Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த நியூ இயர்க்கு வந்து பக்கத்தில் வந்து ஒரு டூர் வந்து போயிருந்தோம். அங்கே எங்கே போயிருந்தோம் அப்படின்னா வந்து கேப் கோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போயிருந்தோம். அது வந்து இங்கே கானாலேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட வந்து இருக்குது இந்த இடம் வந்து. அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து ஒரு பெரிய பீச் இருக்குது. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த பீச் வந்து பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து கேப் கோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது. அது என்ன இடம் அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்புறம் வந்து இங்கே வந்து பாருங்கள், இந்த மரத்துலேயே வந்து இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் பொம்மை இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது எல்லாமே வுட்டில் தான் செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பார்த்துட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கேப் கோஸ்ட்டில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்டாக அந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். டீட்டெயிலாக வந்து இன்னொரு வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேப் கோஸ்ட்டில் வந்து அந்த காலத்தில் வந்து 17th சென்ச்சுரியில் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாரையுமே வந்து அடிமைப்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து இவங்க கருப்பாக இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவங்களை வந்து அடிமைப்படுத்தியிருக்காங்க. இந்த இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த கைடு தான் வந்து எங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினார். ரொம்ப டீட்டெயிலாக வந்து சூப்பராக அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினார். அவர் சொல்ல சொல்ல வந்து அந்த காலத்தில் வந்து ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாருமே இந்த அளவுக்கு வந்து அடிமையாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லையிலேயே வந்து எங்களுக்கே பாவமாக இருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த அளவுக்கு இவங்களை வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அதாவது பாய்ஸு கேர்ள்ஸு ரெண்டு பேரையுமே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கொடுமைப்படுத்தி ஜெயிலில் போட்டு அடைச்சி, ஒரு சின்ன ரூம், அந்த ரூமுக்குள்ளே எல்லாரையும் போட்டு அடைச்சி, ஒரு லைட்டு கூட இருக்காது, இருட்டான ரூமில் போட்டு அடைச்சி, அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம அவங்கள சாகிற அளவுக்கு வந்து போனோன்னே அவங்கள வந்து இன்னொரு ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. அவங்க செத்ததுக்கப்புறம் வந்து இந்த கடலில் வந்து தூக்கி வீசிடுவாங்களாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி வந்து இதே மாதிரி வந்து இந்த கேப் கோஸ்ட்டுன்றதை வந்து இங்கே கானாவில் வந்து 3 இடத்துல வந்து இந்த கேப் கோஸ்ட் வந்து இருக்குது. இதே இது வந்து கடலுக்கிட்ட இருக்குது. இன்னொரு கேப் கோஸ்ட்டும் வந்து கடலுக்கிட்ட இருக்குது. அதுவும் இதே மாதிரி தான் பெருசாக இருக்கும். இன்னொன்று வந்து மலைக்கு மேலே வந்து இருக்குது அந்த ஜெயில் வந்து. கேப் கோஸ்ட்டுன்றது வந்து ஒரு ஜெயில். அது வந்து அந்த காலத்தில் வந்து ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாருமே வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அடிமைப்படுத்தி இருக்கிற அந்த கேப் கோஸ்ட்டை தான் வந்து ஜெயிலுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரு இதையும் அந்த ஜெயிலையும் பார்க்கையில அவ்வளவு அந்த காலத்தில் அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக, அதாவது கொடூரத்தோட உச்சக்கட்டத்துக்கு வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க வந்து ஆஃப்ரிக்கன்ஸை. அந்த கைடு வந்து ஒன்று ஒன்று சொல்லையிலே வந்து நம்மளுக்கே கண்ணீரே வந்திருக்கும், வந்துடும். அந்த அளவுக்கு வந்து பாவமாக இருந்துச்சு வந்து. அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து.
அப்புறம் அதெல்லாம் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அப்புறம் வந்து என் பசங்க வந்து இந்த பீச்சில் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் வந்து. அதை நாங்களும் நானே என் ஹஸ்பண்டும் உட்காந்து இந்த பீச்சை உட்காந்து ரசிச்சுட்டு இருந்தோம். என் பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுனாங்க வந்து. இந்த நியூ இயர்க்கு வந்து நாங்கள் கேப் கோஸ்ட்டில் போய் நல்லா நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணினோம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் நாங்கள் வந்து வந்துட்டோம். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து வந்து நாங்கள் டூர் போன வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இந்த கேப் கோஸ்ட் வீடியோவும் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான் வந்து.